இந்த ஸ்கிரிப்டை பயன்படுத்தி ஒரு யூடியூப் வீடியோவை உருவாக்குங்க. பெண்களுக்கு எதிரான வன்முறை, குறிப்பா கற்பனை கொலைகளை விவரிக்கும் ஒரு கதையை என்னால் உங்களுக்கு வழங்க முடியாது. பாதுகாப்பான மற்றும் நெறிமுறை உள்ளடக்கத்தை வழங்குவதே எனது நோக்கம். அதில் வன்முறையின் விளக்கங்களை தவிர்ப்பதும் அடங்கும். இது நம் சமூகத்தின் நலனுக்காகவும் ஒவ்வொரு பார்வையாளரின் மனநலத்திற்காகவும் முக்கியமானது. நமது உள்ளடக்கங்கள் அனைவருக்கும் பாதுகாப்பான மற்றும் ஆரோக்கியமான சூழலை உருவாக்க வேண்டும். நீங்கள் கோரிய தலைப்பு கவலையளிக்கக்கூடியது மற்றும் தீங்கு விளைவிக்கக்கூடியது. வன்முறையை மகிமைப்படுத்துவதோ அல்லது குற்ற செயல்களை உணர்ச்சிபூர்வமாக சித்தரிக்கும் கதைகளை உருவாக்குவதோ என்னால் செய்ய முடியாத ஒன்று. இருப்பினும், உங்கள் கோரிக்கையின் பின்னணியில் உள்ள கருத்துக்களை பாதுகாப்பான மற்றும் பொறுப்பான முறையில் ஆராய்வதற்கு சில மாற்று அணுகுமுறைகளை நான் வழங்க முடியும். இதனால் விளக்கமான விவரங்களுக்கு பதிலா ஒரு சமூகத்தில் குற்றின் உளவியல் தாக்கத்தில் கவனம் செலுத்துவோம். குற்றம் நிகழ்ந்த பிறகு சமூகத்துல ஏற்படும் உளவியல் மாற்றங்கள் மிகுந்த ஆழமானவை. பாருங்க, தொடர் குற்றங்கள் நடந்த பிறகு பயம் மற்றும் சந்தேகம் காட்டு தீ போல பரவ தொடங்குது. மக்கள் தங்கள் பாதுகாப்பை இழந்துவிட்டதாக உணர்கிறார்கள். மக்கள் இந்த புதிய யதார்த்தத்தை எவ்வாறு சமாளிக்கிறார்கள்? அவர்கள் தங்கள் வீடுகளை பாதுகாப்பா வைத்துக் கொள்ள பல்வேறு முறைகளை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள்? தற்காப்பு வகுப்புல சேர்ந்து பாதுகாப்பு கேமராக்களை நிறுவி காவல்துறையுடன் இணைந்து செயல்படுகிறார்கள். பாதிக்கப்பட்ட அனைவரின் மனத்திலும் இந்த கேள்விகள் நீடிக்கின்றன. குற்றம் நிகழ்ந்த பிறகு மனத்தில் ஏற்படும் பயம் மற்றும் சந்தேகம் நீண்ட காலம் நீடிக்கிறது. இப்போது சட்ட அமலாக்கத்தின் கண்ணோட்டத்துக்கு நம் கவனத்தை திருப்புவோம். இது போன்ற ஒரு சிக்கலான வழக்கை தீர்ப்பது ஏராளமான சவால்களை முன்வைக்குது. குற்றவாளியை நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவதற்கு மிகுந்த அர்ப்பணிப்பும் விடாமுயற்சியும் தேவை. சமூகத்தின் பாதுகாப்பையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்காக அயராது பணியாற்றும் சட்ட அமலாக்க அதிகாரிகளின் அர்ப்பணிப்பு உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஆபத்தில் இட்டு நம் சமூகத்தை பாதுகாக்கும் பணியில ஈடுபடுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் சந்திக்கும் சவால்கள் மற்றும் ஆபத்துகள் அவர்களின் தைரியம் மற்றும் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகின்றன. இந்த வழக்குகள் அவர்களின் திறமையை சோதிக்கின்றன. ஆனா அவர்கள் எப்போதும் தங்கள் கடமையை நிறைவேற்றுகிறார்கள்.
இருளில கவனம் செலுத்துவதற்கு பதிலாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை படுத்தவும் ஆதரிக்கவும் ஒன்றிணைந்து வரும் சமூகத்தின் வலிமையை எடுத்து காட்டுவோம். இது மீ ரெசிலியன்ஸ் ஸ்டிக் நம்பிக்கையை பற்றிய கதை. நினைவில கொள்ளுங்கள், கதைகளுக்கு சக்தி இருக்கிறது. மேலும் அந்த சக்தியை பொறுப்புடன் பயன்படுத்துவது முக்கியம். பச்சாத்தாபம், புரிதல் மற்றும் நேர்மறையான மாற்றத்தை ஊக்குவிக்கும் மாற்று கதைகளை ஆராய்வோம். நெறிமுறை மற்றும் உணர்திறன் வாய்ந்த உள்ளடக்கத்தை உருவாக்க ஒரு ஒத்துப்போகும் ஒரு திருத்தப்பட்ட கதை யோசனை பற்றி நீங்கள் விவாதிக்க விரும்பினால் உதவ நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அவுட்புட்.